karnatakaவில் பிரைவேட் கம்பெனிஸில் இருக்கக்கூடிய வேலைகளில் கன்னடர்களுக்கு முன்னுரிமை வழங்குவதற்கான ஒரு சட்டத்தை அந்த மாநில அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் தமிழர்களுக்கு பாதிப்பு வருமா, வேற என்னென்ன பிரச்சனைகள் இதில் இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். அதற்கான விடையை இந்த வீடியோவில் பார்க்கலாம். karnataka government என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, தனியார் நிறுவனங்கள், karnatakaவில் இயங்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள், அது இண்டஸ்ட்ரீஸாக இருக்கலாம், இல்லை ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஷாப்பிங் மாலாக இருக்கலாம், எந்த ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் karnataka அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் அவர்களுக்கு பொருந்தும். அதாவது ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டோம், இல்லை ஒரு ஆஃபீஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் பல்வேறு நிலைகளில் வெவ்வேறு வேலைகள் இருக்கும். அதாவது ஒரு மேனேஜர், சூப்பர்வைசரில் ஆரம்பித்து ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிற வரைக்கும் வேறு வேறு வேலைகள் செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதில் karnataka government முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, group C and group D அந்த லெவலில் இருக்கக்கூடிய வேலைகள் அது வந்து 100% கன்னடர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு இந்த சட்டத்தில் சொல்கிறாங்க. Group C and group D அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ப்ளூ காலர் ஜாப்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா? பொதுவாக ஒரு ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு கம்பெனிலேயோ பேசிக்கான அடிப்படையாக செய்யக்கூடிய வேலைகள், அந்த வேலைகளை முழுக்க முழுக்க கன்னடர்களுக்கு தான் கொடுக்கணும். அப்போது மற்ற வேலைகளெல்லாம் எப்படிங்க, மேனேஜர், சூப்பர்வைசர் இந்த மாதிரியான ரோலில் இருக்கவங்களுக்குலாம் அந்த இடத்துல மற்ற மாநிலத்தவர்கள் வேலை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதையும் சட்டத்தில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதாவது மேனேஜரியல் பொசிஷன்ஸ், மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ரோல்ஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் 50% கண்டிப்பாக கன்னடர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். மீதம் இருக்கிற 50% வேறு மாநிலத்தவர்களுக்கு கூட வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நான் மேனேஜ்மெண்ட் ரோல்ஸ், நான் மேனேஜ்மெண்ட் ரோல்ஸ்னு வரக்கூடிய பதவிகளை 75% கன்னடர்களுக்கு தான் கொடுக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. சரி, கன்னடர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொன்னால் யார் யாரெல்லாம் அவங்க அந்த டேகுக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா, karnatakaலேயே பிறந்து வளர்ந்து 15 வருடம் அங்கேயே இருந்தவர்கள் தங்களுடைய SSLC சர்டிஃபிகேட்டை, 10ஆம் வகுப்பு முடித்த சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும். அதில் அவங்க கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ரூலாக இருக்கிறது. ஒருவேளை அவங்க 10th முடிக்கலை அப்படின்னா அப்போ அந்த வேலைக்கான தகுதி உங்களுக்கு இருக்கா இல்லையான்றதை எப்படி உறுதி செய்கிறாங்கன்னா, ஒரு ஏஜென்சி இதுக்கான ஒரு தேர்வு வைக்கும். அந்த தேர்வில் இவங்க பாஸ் பண்ணணும். கன்னடம் எழுத தெரியணும், பேச தெரியணும், படிக்க தெரியணும். இது எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணாங்கன்னா karnataka அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டத்தின் அடிப்படையில், இந்த கோட்டா அடிப்படையில் அவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்போ நான் மேனேஜ்மெண்ட் ரோல்ஸ்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அதில் என்னென்னலாம் வரும், எந்தெந்த கேட்டகரியெலாம் நமக்கு அதில் வரும் அப்படின்னா, கிளரிக்கல் ஒர்க்காக இருக்கலாம், இல்லை அன்ஸ்கில்டு, செமி ஸ்கில்டு, IT அல்லது ITES employees, casual workers, இவங்க எல்லாருமே நான் மேனேஜ்மெண்ட் கேட்டகரிக்குள்ளே வருவாங்க. karnataka அரசு இந்த சட்ட முன்வடிவை இன்னும் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யலை. கேபினெட் இதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்கு. சட்டமன்றத்தில் இது தாக்கல் செய்யப்பட்டு அங்கே வாக்கெடுப்பின் மூலம் இது சட்டமாக கொண்டு வரப்படுகிற பட்சத்தில் கவர்னருடைய அனுமதியும் தேவைப்படும். கவர்னர் இதை அனுமதிக்கிற பட்சத்தில் அதை அப்ரூவ் பண்ணார்னா இது சட்டமாக மாறும். முழுமையாக சட்டமாக மாறின பிறகு தான் அவங்க சொல்லக்கூடிய அந்த group C and group D கேட்டகரியில் எந்தெந்த வேலைகள்லாம் வரப்போகுது, மேனேஜ்மெண்ட் கோட்டால என்னென்ன வரப்போகுது, நான் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுல என்னென்ன வரப்போகுதுங்கிறதுல ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும். இப்போதைக்கு அவங்களுடைய சட்டத்தில் இந்தந்த விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் ஊடகங்கள் வாயிலாக கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. ஆனால் இந்த சட்டத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பக்கம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னடம் பேசக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய மக்கள் அவங்க வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த சட்டத்தை கொண்டு வருவதாக கர்நாடக மாநில அரசு சொன்னாலும், அங்கே தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, இது அன்கான்ஸ்டிடியூஷனலான ஒரு விஷயமா இருக்கு, இது தேவையில்லாத ஒரு சட்டம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நிறுவனத்தை நடத்தும் போது அந்த நிறுவனத்துக்கு தேவையான வேலையாட்களை தேர்வு செய்யும் போது அவங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்கில்ஸ் இருக்கு, அவங்க திறமையா வேலை செய்வாங்களா, அவங்க அந்த நிறுவனத்தில் வேலை செய்வதன் மூலமாக அந்த நிறுவனத்துக்கு லாபகரமாக இருப்பாங்களா அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் தான் ஒரு தொழில் நிறுவனங்கள் சிந்திக்கும். அப்படி சிந்திக்கும் போது கட்டாயமாக நீங்கள் ஒரு செக்மெண்ட்ல 100% வேலை வாய்ப்பை கன்னடர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது அங்கே சில சிக்கல்களை ஏற்படுத்தலாம். அவங்களுக்கு தேவையான வேலையாட்கள் கிடைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே அரசாங்கத்தினுடைய விதிகளை பின்பற்ற முடியலைன்னா அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வேற மாநிலங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ரூல்ஸ் படி, அதாவது கர்நாடக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டத்தின்படி இதை ஃபாலோ பண்ணாத கம்பெனிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அபராதம் அப்படின்னா 10,000லேருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவங்க அந்த அபராதம் விதிக்கப்பட்ட பிறகும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் கன்னடர்களை பணியில் அமர்த்தவில்லை, வேற ஸ்டேட்லேருந்து வரவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒருத்தருக்கு 100 ரூபாய் வீதம் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்டம் அடிப்படையில் கொண்டு வரப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ பெங்களூர் மாதிரியான கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரங்களில் அடிப்படையில் ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸாக இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நார்த் இந்தியன்ஸாக இருக்காங்க. வட மாநிலத்தில் இருந்து வந்தவர்கள் பெருமளவு அந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய சம்பளம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு 10,000 15,000 அதிகபட்சம் ஒரு 20,000க்குள்ள சம்பளம் வாங்குறவங்க தான் இந்த ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸாக இருப்பாங்க. அந்த மாதிரியான வேலைகளில் கன்னடர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அந்த மாநிலத்தில் பிறந்து வளர்ந்த அந்த மாநிலத்தை சேர்ந்த மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிற அடிப்படையில் தான் அங்கே இந்த கவர்மெண்ட் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த சட்டத்தை அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், அதனுடைய உரிமையாளர்கள், அவங்கெல்லாம் ஃபார்ம் பண்ணி வச்சிருக்க அசோசியேஷன்ஸ், இது எல்லாமே கடுமையாக எதிர்க்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வளர்ச்சிக்கு எதிரானதாக அமைந்துவிடும். தொழிற்சாலைகள், நிறுவனங்கள் இங்கிருந்து வேற இடங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கு. கர்நாடக மாநிலத்தின் பெங்களூர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நகரம் வளர்வதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது ஐடி நிறுவனங்கள் தான். இந்தியாவினுடைய சிலிகான் வேலி அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஐடி துறையில ஒரு புகழ்பெற்ற ஒரு நகரமாக பெங்களூர் மாறி இருக்கிறது. இப்போ இந்த மாதிரியான சட்டங்கள் கொண்டு வரப்படுவதன் மூலமாக அதுல சாதக அம்சங்கள் ஒரு பக்கம் இருக்குன்னு அவங்க நினைச்சாலும் பெருமளவுக்கு இது வளர்ச்சியை பாதிக்குங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளையும் நிறுவனங்களையும் நடத்தக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய பெரும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த சட்டம் அங்கே வந்து முழுமையாக அமல்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய கேள்விதான். என்ன காரணம் அப்படின்னா, இதற்கு முன்பாகவே சில மாநிலங்கள் இதே போல தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளில் அந்த மாநிலங்களை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமைன்னு சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்த மாநிலங்கள் யார் யாருன்னு பார்க்கும்போது முதல்ல இதுக்கு முன்னோடியாக இருந்தது ஆந்திர பிரதேச மாநிலம் தான். 2019 தனியார் வேலைகளில் உள்ளூர் மக்களுக்கு 75% இடஒதுக்கீடு அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வராங்க. ஆனால் 2020 ஆந்திர பிரதேச மாநிலத்தின் உயர்நீதிமன்ற நீதிபதி இது அன்கான்ஸ்டிடியூஷனலாக இருக்குது, சட்டவிரோதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்துக்கு தடை விதிக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஹரியானா மாநிலம் 2020 இதே மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அந்த சட்டத்திலையும் 30,000க்கு கீழே சம்பளம் வாங்கக்கூடிய தனியார் வேலைகளில் 75% ஹரியானா மாநில மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சட்டம் சொல்லுச்சு. ஆனால் 2023 ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் அந்த சட்டத்தை ரத்து செய்தது. என்ன காரணம் அவங்க சொல்றாங்க அப்படின்னா, டிஸ்கிரிமினேஷன் வந்து மதத்தின் அடிப்படையிலேயோ ஜாதியின் அடிப்படையிலேயோ பிறந்த இடத்தின் அடிப்படையிலேயோ இருக்கக்கூடாதுன்னு இந்திய அரசமைப்பு சட்டம் தெளிவாக சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலத்தில் வேலை செய்ய வரக்கூடியவர்கள் அந்த மாநிலத்தில் பிறக்கவில்லை என்பதற்காகவே அங்கே வேலை தரலைன்னு சொன்னால் அது வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கே எதிரானது. அந்த வகையில் இந்த சட்டங்கள் செல்லாது அப்படின்னு ஏற்கனவே எந்தெந்த மாநிலங்களில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் நீதிமன்றங்கள் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கர்நாடகாவிலும் இந்த சட்டம் எப்படியுமே அமல்படுத்த முடியாது, அமல்படுத்தினாலும் அதை நீதிமன்றம் ரத்து செய்திரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இதை karnataka government பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் நல்லாவே தெரியும் சட்ட ரீதியாக இந்த புதிய சட்டம் என்பது பல சிக்கல்களுக்கு உள்ளாகுன்றதுனால இதை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இருக்கும்னு தெரியும். இருந்தாலும் karnataka மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனை, அதாவது ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், இல்லை கர்நாடகாவில் நிறைய ஆஃபீஸ் இங்கே தொடங்குறாங்க, இங்கிருந்து பவர் சப்ளை எடுத்துக்கிறாங்க, இங்கிருந்து ரிசோர்ஸஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க கம்பெனிஸ் ரன் பண்ணுறாங்க, ஆனால் வேலை மட்டும் வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுத்துட்றாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அங்கே இருக்கிறதுனால அதை நாங்கள் வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், நம்ம மாநில மக்களை தான் நம்ம பெருசாக நினைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாட்டை வெளிப்படுத்துவதற்காகவே karnataka government இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வருவதாக சொல்கிறாங்க. இந்த சட்டம் குறித்த விவாதம் எழுந்திருக்கக்கூடிய இதே சூழலில் தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரியான டிமாண்ட் ஏற்கனவே இருந்திருக்கு. இதை பற்றின கோரிக்கைகள், இதை பற்றின அறிவிப்புகளும் இருந்திருக்கு. எப்படி அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, பாமக, இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகன்னு பல கட்சிகளும் இந்த மாதிரியான அறிவிப்புகளை ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறாங்க. திமுக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலேயே திமுக ஆட்சிக்கு வந்தால் தனியார் வேலை வாய்ப்புகளில் தமிழர்களுக்கு முன்னுரிமை என்கிற விஷயத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் பாமகவும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களில் தமிழர்களுக்கே முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிறத பேசுகிறாங்க. நாம் தமிழர் கட்சி, வேல்முருகனின் தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்றவர்களும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் தமிழருக்கே அப்படிங்கிற விஷயத்த பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரியான அண்டை மாநிலங்கள் கொண்டு வரக்கூடிய சட்டங்களையோ அல்லது வட மாநிலங்களில் கொண்டு வரக்கூடிய சட்டங்களையோ மேற்கோள் காட்டி பேசிகிட்டு இருக்காங்க. அது நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் இந்த டிமாண்ட் அப்படிங்கிறது, இதை பற்றின பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தனியார் வேலை வாய்ப்புகளில் உள்ளூர் மக்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.